இன்றைய மன்னா பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். பிலிப்பியர் நான்கு பதிமூணு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பவுல் சொன்ன ஒரு விசுவாச வார்த்தை. விசேஷமாக ஒரு கடினமான காலத்தினூடாய் கடந்து சென்ற போது அவர் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த பிலிப்பியர் புத்தகத்தை எழுதும் போது அவர் சிறைச்சாலையில் இருந்ததாக சொல்லுகிறார்கள். ஒரு கடினமான நேரத்துல சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இதற்கு முன்பாக ஒரு சில வசனங்களை சொல்றார். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் தெரியும், குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். எல்லா நேரங்களிலும் கர்த்தரை தன்னுடைய பலனாக வைத்திருந்தார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து ஒருவர் இருக்கிறார் என்பதை அவர் எப்பொழுதும் நினைவில் வைத்திருந்தார். அவர் தருகிற பலத்தினாலே அல்லது என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அவர் ஒரு நாளும் தளர்ந்து விட்டு விடவில்லை. ஒரு பலப்படுத்துகிற கிறிஸ்து பவுலுக்கு இருந்தது போல உங்களுக்கும் இருக்கிறார். அவர் உங்களையும் பலப்படுத்துவார். அந்த பலத்தினால நீங்க எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு கிருபை தருவார். நீங்களும் பவுலை போல ஒவ்வொரு நாள் அறிக்கை பண்ணுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற எங்களை நல்ல ஆண்டவரே, இன்றைக்கு எங்களுக்கு வேண்டிய பலனை தாங்க. எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன் உண்டு. உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, வழிநடத்துங்க. இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.